நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மற்றும் ஒரு காணொளி ஊடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த உலகத்தில் அதிகமாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் யார் என்று பார்த்தால் ஆரம்பத்தில் இஸ்லாத்தை அடியோடு வெறுத்தவர்கள்தான். காரணம், அவர்கள் வாழ்ந்த கால சூழ்நிலை அவ்வாறு. சிறு வயதில் இருக்கும் பொழுதே இஸ்லாம் பற்றிய தவறான எண்ணக்கருக்களை அவர்களுடைய மனங்களில் விதைத்திருக்கின்றார்கள். காலப்போக்கில் உண்மையான மார்க்கம் என்ன என்பதனை புரிந்து கொண்ட அவர்கள் இன்று வரை இஸ்லாத்தை தழுவிக்கொண்டுதான் இருக்கின்றார்கள். கடந்த 3 வருடங்களுக்கு முன்பு ஒரு பிரபலமான ஒரு யூடியூபர் இஸ்லாத்தையும் அல்லாஹ்வையும் கேவலப்படுத்தி அவருடைய யூடியூப் பதிவுகளை இட்டு வந்திருந்தார். குறிப்பாக மாஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ் என்கின்ற வார்த்தை பிரயோகங்களை நக்கல் அடித்து தனது பதிவிலே இட்டிருந்தார். கோடிக்கணக்கில் இஸ்லாத்தை எதிர்க்கின்றவர்கள் இவருடைய வீடியோவுக்கு ஆதரவு தெரிவித்தார்கள். ஆனால் அதிகமான மக்கள் இவருடைய வீடியோவுக்கு எதிர்ப்பையும் தெரிவித்திருந்தார்கள். இப்படியான கேவலமான பதிவுகளை இட்டு வந்தவர் கடந்த ஆண்டு இஸ்லாத்தை தழுவிக்கொண்டுள்ளார். மாஷா அல்லாஹ். அல்லாஹ்வை நிந்தித்த நீங்கள் எப்படி இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டீர்கள் என்று அவரிடம் கேட்கப்பட்ட கேள்விக்கு அவர் சொன்ன பதில் உங்களுக்கு தெரியுமா? நான் கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்தவன். ஏதாவது ஓர் மதத்தை விமர்சித்து பதிவுகளை இட்டால் அதிகமான பார்வையாளர்கள் கிடைப்பார்கள் என்ற நோக்கில் இஸ்லாத்தை கேவலப்படுத்தினேன். ஆரம்பத்தில் அதிகமாக வருமானமும் சந்தோஷமான வாழ்க்கையும் எனக்கு கிடைத்தது. அந்த ஆடம்பரமான வாழ்க்கை ரொம்ப நாளாக நீடிக்கவும் இல்லை. என்னுடைய மனதில் ஒரு வகையான பயமும் நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கையும் வாழ்ந்து கொண்டிருந்தேன். அப்போதான் ஒரு உண்மை புரிந்து கொண்டேன். இஸ்லாத்தை கேவலப்படுத்தி வருகின்ற இந்த வருமானம்தான் வாழ்க்கையை நிம்மதி இல்லாமல் ஆக்கிக் கொண்டிருக்கிறது என்பதனை புரிந்து கொண்டு இஸ்லாத்தை மெல்ல மெல்ல படிக்கவும் ஆரம்பித்தேன். இஸ்லாத்தை முழுமையாக படித்ததன் பின்பு தான் நான் எவ்வளவு பெரிய பாவம் காரியங்களை ஈடுபட்டு வந்திருக்கின்றேன் என்பதை புரிந்து கொண்டு அளவும் ஆரம்பித்து விட்டேன். அதன் பிறகு இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதுதான் ஒரே ஒரு வழி என்பதை புரிந்து கொண்டு புனித இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு என்னுடைய பாவங்களுக்காக வேண்டி இன்று வரை அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு கேட்டுக்கொண்டுதான் இருக்கின்றேன் என்று கூறினார் அந்த யூடியூபர். எனவேதான் அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, ஒரு மனிதனுக்கு இறைவன் நலவை நாடிவிட்டான் என்றால் அதனை யாராலும் தடுக்க முடியாது என்பதற்கு இந்த சம்பவம் ஒரு அழகான ஓர் எடுத்துக்காட்டாக அமைந்திருக்கிறது. எனவேதான் அன்பார்ந்த உறவுகளே, நாம் ஒவ்வொரு நாளும் செய்யக்கூடிய பாவங்களை எண்ணி ஒவ்வொரு நாளும் இறைவனிடத்தில் அழுது அழுது பிரார்த்தனை செய்ய வேண்டும். அழுது அழுது பாவ மன்னிப்பு கேட்க வேண்டும். நம்மில் எத்தனை பேர் இறைவனிடத்தில் அழுது அழுது பாவ மன்னிப்பு கேட்டுக்கொண்டிருக்கின்றோம்? கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள் உறவுகளே. எனவே இன்ஷா அல்லாஹ் மற்றும் ஒரு காணொலி ஊடாக உங்களை சந்திக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.